ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து மூன்று. குரு சிஷ்யன் மற்றும் கட்டளைகள் போன்ற வேறுபாடுகள் அனைத்தும் பிரம்மத்தில் மறைந்துவிடும். நான் தான் உண்மையான அந்த உயர்ந்த பிரம்மம், முழுமையானவன். அப்படியானால் அதற்கு நான் எப்படி வணக்கம் செலுத்துவது? குரு மற்றும் சிஷ்யன் என்கிற கருத்து ஒருவர் தன்னை சிஷ்யன் என்று கருதும் வரை குருவின் கட்டளைக்கு அடிபணிவார்கள். இங்கு கற்பிப்பதற்கு ஒன்றுமில்லை என்பதை உண்மையான குரு நன்கு அறிவார்கள். ஒரு சிஷ்யன் அவரிடம் அடைக்கலம் அடைந்தால் அவன் பிரம்மத்தை தான் உணர்ந்து கொள்கிறான். உண்மையில் சிஷ்யனும் கூட பிரம்மஸ்வரூபமே, ஆனால் அதை அவன் மறந்து விடுகிறான். குரு சிஷ்யனுக்கு மேகமூட்டம் போல மறைந்து கொண்டிருக்கும் அஞ்ஞானம் எனும் திரையை விலக்கி விடுகிறார். உண்மையான குரு எந்த விதமான கட்டளைகளையும் சிஷ்யனுக்கு இடுவதும் இல்லை, எதையும் கற்பிப்பதும் இல்லை. அவருக்கு அருகில் சிஷ்யன் இருப்பது மட்டுமே போதுமானது. உண்மையான குருவுக்கு எந்த விதமான கருத்துக்களும் இருக்காது. அவர்களுடைய மனது அண்டவெளி போல பறந்து விரிந்து இருக்கும். நாமும் அந்த வெளியில் நம்மை ஐக்கியமாக்கிக் கொண்டால் நம்முடைய கருத்துக்கள் அனைத்தும் விலகிச் சென்று பிரம்மத்துடன் ஐக்கியமாகும் நிலை உண்டாகும். குருவுடன் நமக்கு தொடர்பு உண்டான பிறகு நம்முள் நேர்மை, பக்தி, இரக்கம், சுய கட்டுப்பாடு மற்றும் உண்மைத்தன்மை ஆகிய குணங்கள் உண்டாகி நம்மை மேலும் அவர்களுடைய வெளிக்குள் இட்டுச் செல்லும். அப்படிப்பட்ட உன்னதமான நிலையில் உள்ள குருவின் உருவத்தை நினைப்பதாலும் அவருடைய நாமத்தை உச்சரிப்பதாலும் நாம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக ஆகிவிடுவோம். அருள் ஆசீர்வாதம் என்பது பிரம்மத்தின் கருணையின் வெளிப்பாடு. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் துவைத உணர்வை தகர்ப்பதற்கு வழிவகுக்கிறது. குருவின் அருட்பார்வை மற்றும் கருணை கிடைத்த பிறகு நம்முடைய பாதை மிகவும் சுலபமாகிவிடும். மேலும் நம்முடைய அபிப்பிராயங்களும் மிக விரைவாக நிர்மூலமாகிவிடும். உண்மையான குரு நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவார். நம்மால் இப்பிறவியில் அப்படிப்பட்ட ஒருவரை கண்டுபிடித்து அடைய முடிந்தால் அவருடைய பாத கமலத்தை இறுக பற்றி கொண்டு அவரோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும். ஒரு கட்டத்தில் நாம் பிரம்மஸ்வரூபமாக இருக்கும் குருவுடன் ஒன்றர கலந்து பிரம்மமாகவே ஆகிவிடுகிறோம். ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து நான்கு. பிரம்மத்தில் கற்பனையான உருவ பிளவுகள் அல்லது கற்பனையான உலக பிளவுகள் என்பதெல்லாம் இல்லை. நான் தான் உண்மையான அந்த உயர்ந்த பிரம்மம், முழுமையானவன். அப்படியானால் அதற்கு நான் எப்படி வணக்கம் செலுத்துவது?
உடல் மற்றும் உலகங்களுடைய பிளவுகள், வேறுபாடுகள் வெறும் கற்பனைதான். கருத்துக்களான எண்ணங்கள் இல்லை என்றால் எங்குமே வேற்றுமை தெரியாது. எனினும் நமது அறியாமையே அனைத்திற்கும் காரணமாக அமைகிறது. அறியாமை கற்பனையை உண்டாக்குகிறது. எப்போது அனைத்தையும் நாம் பிரம்மத்தின் கனவு போன்ற வெளிப்பாடு என்கிற கருத்தை ஆமோதித்து செயல்படுகிறோமோ நாம் விரைவாகவே பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டு விடுகிறோம். கற்பனை செய்வது ஒன்றும் தவறல்ல. ஏனென்றால் அனைத்துமே கற்பனை தானே. கற்பனைகள் அனைத்தும் தனித்துவத்தை உண்டாக்குவதுதான் பிரச்சனை. இங்கு தனிப்பட்ட மனது என்பது கிடையாது. ஆகவே தனிப்பட்ட கற்பனை என்பதும் கிடையாது. பிரம்மம் அனைத்தையும் கற்பனை செய்து கொள்கிறது. இருப்பினும் தன்னுடைய சுய குணத்தை இழக்காமல் அப்பழுக்கற்ற தன்மையுடன் விளங்குகிறது. அனைத்தையும் பிரம்மத்தின் கனவு என்பதாக பார்க்க வேண்டும். விரைவாகவே நாமும் பிரம்மம் என்பதை அறிந்து கொள்வோம். ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஐந்து. பிரம்மம் தீவிரமான விருப்பம் அல்லது விரக்கி விரக்தியில் இருந்து விடுபட்டது. உண்மையில் அது ஒளி பொருந்தியது, அசைவில்லாதது மற்றும் தூய்மையானது. நான் தான் உண்மையான அந்த உயர்ந்த பிரம்மம், முழுமையானவன். அப்படியானால் அதற்கு நான் எப்படி வணக்கம் செலுத்துவது? பிரம்மம் தன்னோடு மட்டும் மிகுந்த பற்றுடையது. அந்த பற்றை வார்த்தைகளால் விளக்க முடியாது. ஏனென்றால் இந்த பிரம்மம் என்னும் சக்தி தான் ஆதி காலத்திலிருந்து இருக்கும் ஒன்று. அதுதான் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தலை செய்து கொண்டிருக்கிறது. பிரம்மத்திற்கு தன்னை பற்றி நன்றாக தெரியும். மேலும் அது தன்னை மிகவும் விரும்புகிறது. பிரம்மம் தன் மீது கொண்டுள்ள பற்று மற்றும் அன்பின் ஒன்று சேர்ந்த செயல்பாடு ஒவ்வொரு தனிப்பட்ட வெளிப்பாடாக உருவாகி உள்ளது. நடப்பவை அனைத்துமே சரியானதுதான் என்கிற எண்ணத்தில் நாம் வாழ்ந்தோமானால் துன்பம் நமக்கு பாதிப்பை உண்டாக்காது, இன்பமும் அகம்பாவத்தை உண்டாக்காது. போக போக அனைத்துமே சரி என்கிற கண்ணோட்டத்தை அடைந்து அனைத்தையும் எப்படி பிரம்மம் சரி என்று பார்க்கிறதோ அவ்வாறே நாம் ஆகிவிடுவோம். எதுவுமே தவறு இல்லை என்கிற கண்ணோட்டம் வந்துவிட்டால் பிரம்மம் மட்டுமே இருக்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.